இப்ப தப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அவங்களை வந்து குற்றம் தண்டிக்க கூடாதுன்னு நாங்க சொல்ல வரல. தப்பு யார் செய்தாலும் செய்தது தான். ஒரு சாராரம் மட்டும் கேக்குறீங்களே, இவங்களை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அதைத்தான் நாங்க சொல்லல. அது மாதிரி நடவடிக்கை எடுத்துதான் 2G வழக்குல இருந்து விடுதலையானார் அண்ணன் ராசா அப்படின்னு சொல்ல வரேன் சார். அந்த நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் தானே அவர் வெளியே வந்தாரு.
ஏன்னா இது வந்து செந்தில் பாலாஜி குற்றமே செய்யலைங்கிறீங்களா?
ஒரு வருஷம் ஆகி போச்சு. கேளுங்க சார், 1,75,000 கோடி வந்து இன்னைக்கு வந்து பேரிடர் கால நிதியா ரிசர்வ் வங்கியில இருந்தது. அந்த பணத்தை எடுத்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் செலவு பண்ணுது. இத மாதிரி ஒவ்வொன்னா போயிட்டு இருக்குது.
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ Dhanasekaran வந்துள்ளார். அவர் வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா, நேற்றுக்கு உயர்நீதிமன்றம் பொன்முடி மீது உண்டான வழக்குக்கு 3 வருஷ சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபா அபராதம் விதிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி வந்து இப்போ ஒரு வருஷமாச்சு ஜாமீன் கிடைக்காம உள்ள இருக்காரு. அது போக இப்போ இன்னைக்கு என்னங்கிறார், நேற்று என்னங்கிறாரு அண்ணாமலை ஒரு பேட்டியில, திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் 11 அமைச்சர் வந்து லிஸ்ட் இருக்குது, அடுத்தபடியாக அந்த 11 அமைச்சர் உள்ளவாங்க அப்படிங்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து இன்றைக்கு அமைச்சர் அண்ணன் பொன்முடி மீது வழக்கு தொடரப்பட்டு இருக்கிறது. இந்த வழக்கு எப்போ வந்து தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் 2006 2011 காலகட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு தொடரப்பட்டது. அது சிறப்பு நீதிமன்றத்தில் போயிட்டு சிறப்பு நீதிமன்றம் இந்த அதிகப்படியான சொத்து குவிப்பு வழக்கில் நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லி அந்த சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அந்த வழக்கை தள்ளுபடி செய்துட்டார். உடனே அவரை வந்து விடுதலை செய்துட்டாங்க. அந்த வழக்கை இப்போ நீதியரசர் ஜெயச்சந்திரன் தானா முன் வந்து அதை எடுத்து விசாரித்து அவர் மீது இன்றைக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பார்க்கணும்? நீங்களே சொன்னீங்க, இப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி தொடங்கி பொன்முடி தொடங்கி இன்றைக்கு ஒரு 11 அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மீது வழக்கு தொடரப்படும், பின்னால் வருவார்கள் என்று பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்து கொண்டிருக்கிற அண்ணாமலை அவர்கள் சொல்றார் அப்படின்னு நீங்க இப்போ சொன்னீங்க. அப்போ அண்ணாமலையினுடைய கூற்றுப்படி, அண்ணாமலையினுடைய அசைன்மெண்ட் படி, அவருடைய திட்டப்படி இன்றைக்கு திமுக அமைச்சர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள் என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒண்ணு நல்லா நீங்க பாருங்க, அடுத்த ஆண்டு 24 தேர்தல் நெருங்குது, நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தல் நெருங்க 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 இதை மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கும். அதை எதிர்பார்த்துக்கலாம் கண்டிப்பா. காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு புழுதிவாரி தூற்றணும், இந்த கட்சி ஒரு ஊழல் கட்சின்னு சொல்லி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில ஒரு அவதூற பரப்பணுன்றது தான் அண்ணாமலையோடைய எண்ணம். அதுக்கு தகுந்தார் மாதிரி பாஜகவினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற, தலைமை வழிநடத்தி கொண்டிருக்கிற பாஜகவினுடைய அமைச்சர் பெருமக்கள்லாம் இந்த அண்ணாமலையினுடைய செயல்பாடுக்கு இசைவு தெரிவித்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்க நம்ப வேண்டியது இருக்கு. காரணம் என்னன்னா, அதிமுக அமைச்சர்களாக இருந்த முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, உணவுத்துறை அமைச்சராக இருந்த காமராஜ், அடுத்தது அந்த விஜயபாஸ்கர், குட்கா புகழ் விஜயபாஸ்கர் மீதெல்லாம் வழக்கு நிலுவையில இருக்குது, அவர் மீது வழக்கு தொடரலாமான்னு சொல்லி கவர்னர்கிட்ட அனுமதி கேட்கும் போது இழுத்தடித்து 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 இப்பதான் அனுமதி கொடுத்திருக்காரு. அவர்கள் மீதெல்லாம் வழக்கு தானா முன் வந்து யாரும் அந்த வழக்கை எடுத்து நடத்தல, யாரும் வரல. ஆனா முடிந்து போன ஒரு வழக்கு, ஒரு சிறப்பு நீதிமன்றத்தால தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு வழக்குக்கு தானா முன் வந்து ஒரு நீதி அரசர் செய்கிறார் என்று சொன்னால் மக்கள் இதை வந்து எப்படி பாக்குறாங்கன்னா கேலி கூத்தா பாக்குறாங்க, ஒரு சாராரா நடந்ததா தான் பாக்குறாங்க.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
காரணம் என்னன்னா, இவர் வந்து முன்னாள் சட்டத்துறை அமைச்சராக இருந்த CV சண்முகத்துக்கிட்ட சட்டத்துறை செயலாளராக பணியாற்றியவர் தான் இன்றைய நீதி அரசர் செந்தில் ஜெயச்சந்திரன் அவர்கள். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு காலகட்டத்துல ஜெயலலிதாவை எதிர்த்து பேசினார், கேள்வி கேட்டார்ன்ற ஒரே காரணத்துக்காக அன்றைக்கு இரவே ஐடி ரைடு விட்டவங்க தான் அந்த சம்பவத்துக்கு முதல் முழு காரணம். அதுல இருந்து அடுத்து அடுத்து ஒவ்வொன்னா போட்டு அதிகப்படியான சொத்து சேர்த்தாருன்னு வழக்கு எடுத்துட்டு வந்து இன்னைக்கு தண்டனை வாங்கி கொடுத்த உடனே அவங்க வந்து காலரை தூக்கி விட்டுட்டு சங்கி கூட்டம்லாம் அப்படியே பெருமையோடு அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கு நிலுவையில இருக்குது. இது இப்போதைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போகும். அந்த இடத்துல வந்து சட்டத்தை வந்து என்ன சொல்லுது, சட்ட நடவடிக்கைகள் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி அதுக்கு பொறுத்திருந்து பார்க்கும்போது தான் அது தெரியும். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு விடுதலை பெறுவார் அண்ணன் பொன்முடி அவர்கள் என்பதுதான் திட்டவட்டமான தகவல்கள். காரணம் என்னன்னா, இவங்களுடைய செயல்பாடு அதுதான். இவங்களுக்கு வந்து ஒண்ணு அசைஞ்சு கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு இணக்கமா போகணும். இருந்துட்டாங்கன்னா யாரும் ஒன்றும் பண்ணிக்க மாட்டாங்க. நான் என்ன சார் கேட்குறேன் உங்களை, இன்னைக்கு பாஜக இருக்கிற எந்த மந்திரியும் எந்த எம்எல்ஏவும் எந்த நிர்வாகியும் குற்றம் செய்யலையா? அவன் சொத்து சேர்க்கலையா? அதிமுக இருந்த அத்தனை பேரும் உத்தமர்களா? இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நேத்து நடந்த சம்பவம் எடுத்துங்க. கர்நாடகாவில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ விருச்சப்பான்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ, அவருடைய மகன் வந்து 40 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லி அவரை போய் பிடிக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. பிடிச்ச உடனே அதுக்கப்புறம் அவர் அதை தொடர்ந்து அவரை வந்து அவர் வீடெல்லாம் போய் செக் பண்றாங்க.
சோதனை போடும்போது 8.2 கோடி ரூபாய் பணம் கிடைக்குது. இதெல்லாம் சேர்த்து வச்சு கண்கூடா பார்த்த விஷயங்களை வழக்கு தொடர்றாங்க. லோக ஆயுதாவுக்கு போகுது அந்த வழக்கு. கடைசியில நேற்று என்ன சொல்லிட்டாங்க அந்த வழக்கை பத்தினா, இதுல எதுவுமே முகாந்திரம் இல்லை, அவர் குற்றமற்றவர்னு சொல்லி அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. பாஜக எம்எல்ஏ மகன் செய்தா அது விடுதலை. திமுக நண்பர்கள், திமுக அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் யாருன்னா பண்ணா ஐடி ரைடு போவாங்க, வந்து இடி ரைடு போவாங்க, எந்த நீதிபதியாவது தானா முன் வந்து விசாரணை எடுப்பாங்க. இது எந்த விதத்தில் சார் நியாயம்?
நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தண்டனை கொடுக்குறது வந்து நீதிபதி, ஏதாவது நீதிமன்றம் தான் கொடுக்குது.
சரி
நீங்க வந்து பாஜக கொடுக்குற மாதிரி சொல்றீங்க.
சார், நீதிமன்றம் கொடுக்குதுன்னு சொன்னா எல்லா வழக்குக்கும் அவங்க எடுத்துக்கணும்ல சார்.
இப்போ அவர் அந்த
பொதுவான ஒரு நீதிபதி நம்ம நீதித்துறைக்குள்ள போக விரும்பல, அது சரி கிடையாது, நம்ம அதை போகக்கூடாது. ஆனா இருந்தாலும் அந்த நீதி அரசர் மீது ஒரு சந்தேக பார்வை மக்கள் வந்து கேட்கறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. ஒண்ணும் இல்ல, 2 ஆண்டுகளுக்கு முன்னால ஆதம்பாக்கத்துல ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, எதிர்க்க வந்து ஒரு பாட்டியம்மா ஒரு குடியிருப்புல வசிக்கிறாங்க. அந்த குடியிருப்பு வாசல்ல பொழுது அன்னைக்கும் போயிட்டு சிறுநீர் கழிச்சதா குற்றச்சாட்டு. அது சிறுநீர் கழிச்சவர் ஒரு பாஜக பிரமுகர். அவங்க வந்து போலீஸ் நிலையத்துல வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் அளிக்கிறாங்க. அந்த இது வந்து விசாரணைக்கு போகுது, அவரை கைது பண்றாங்க. அந்த நேரத்துல அவசர கதியில போயிட்டு அந்த வழக்கை அவசர அவசரமா எடுத்து குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபணமாக்கி அவரை விடுதலை பண்றாங்க அந்த பாஜக பிரமுகரை. அந்த நிரூபணத்தை பண்ணி விடுதலை செய்தவர் இன்றைய நீதி அரசராக இருக்கிற மாண்புமிகு ஜெயச்சந்திரன் அவர்கள். இதை மக்கள் பார்க்க மாட்டாங்களா? அப்ப என்ன காரணம்?
இல்லை உங்களுக்கு இதே
ஒரு திமுக மந்திரியை வந்து தானா முன் வந்து போய் வழக்கு விசாரிக்கிறீங்க, ஒரு பாஜக பிரமுகரை தானா முன் வந்து அந்த வழக்கு அவசர கதியில எடுத்து அவசரமா விசாரிச்சு அதை விடுதலை பண்றீங்க. இதெல்லாம் என்ன காரணம்? இந்த மக்கள் பேசிக்க மாட்டாங்களா? மக்கள் எதிர்பார்ப்பு இல்லையா? மக்கள் கேள்வி இல்லையா?
சரி ஓகேங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்தால் மட்டும் இப்படி சொல்றேன்.
ம்
இதே பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சசிகலாவுக்கு, ஜெயலலிதாவுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சதுக்கு அது மட்டும் ஓகே, அது கரெக்ட் மாதிரியா சொன்னீங்க.
ம் ம் ம்
ஆனால் உங்களுக்கு வந்தால் மட்டும் இல்லை, இது வந்து தப்பான முடிவு எதுவுமே மாதிரி சொல்றீங்க.
சார்,
ஒரு உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு நடக்குன்னா அது தானா முன் வந்து எடுக்குது அப்படின்னா அது கரெக்டாக இருந்தால் தான் எடுப்பாங்க. நீங்க இது வந்து தப்பா சொல்ற எந்த விதத்தில் நியாயம்?
சார் அவங்க கரெக்டா இருந்தா எடுக்கிறாங்கன்னு சரி சார், அதனுடைய அவசியம் என்ன என்னுடைய கேள்வி.
இல்லை, நான் கேட்கறது பார்த்தீங்கன்னா இல்லை, உங்களுக்கு மட்டும் இத்தனை சொல்றேன். இதே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஜெயலலிதாவுக்கு கிடைச்சிருக்குது, சசிகலா கிடைச்சிருக்குது, இளவரசி கிடைச்சிருக்குது. அப்போல்லாம் நீங்க வந்து அது கரெக்ட் அப்படின்னீங்க.
சார், ஜெயலலிதா மீது வழக்கு போடு
இப்போ வந்து உங்களுக்கு வந்தால் மட்டும் இல்லை, அது வேற, இது தப்பானது, வேணும்னு இது பண்றாங்க அப்படிங்கிறீங்க.
சுப்பிரமணிய சுவாமி வந்து வழக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகள் அந்த வழக்கு இழுத்தடிச்சு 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 உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம்னு போய் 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 அந்த வழக்கு இழுத்து இழுத்து தான் தீர்ப்பு வந்தது.
அண்ணன் பொன்முடி அவர்கள் அப்படி இல்லை. ஒரே ஒரு முறை வழக்கு போட்டாங்க. அந்த கீழமை நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் அவரை விடுதலை செஞ்சிடுச்சு. விடுதலை செய்து அது தூசி தட்டி எடுத்து எப்படி விடுதலை செய்யலான்னு பிறகு தானா முன் வந்து எடுத்த வழக்கு இது. ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு வேறு, அண்ணன் பொன்முடி அவர்களுடைய வழக்கு வேறு. இதனுடைய காலகட்டம் வேற, இவருடைய காலகட்டம் வேற. இது இழுத்தடிச்சு வருஷ கணக்குல ஆண்டு கணக்குல ஒவ்வொரு வாய்தாவா போய் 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 அதன் கால நேரங்கள்லாம் மாறி இங்கிருந்து பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்துக்கு போய் தான் அந்த கடைசியா அந்த தீர்ப்பு வந்தது. அது வந்து ஒரு வழக்குல இன்னைக்கு நீங்க என் மேல வழக்கு போட்டீங்கன்னா அதுல நீதிமன்றம் என்ன விடுதலை ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்க மேல்முறையீடு பண்ணணும். அத மாதிரி ஜெயலலிதா வழக்குல வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மேல்முறையீடு பண்ணி பண்ணி தான் அந்த வழக்குக்கு கடைசியா தீர்ப்பு வந்தது. இவருடைய வழக்கு அப்படி இல்லை, யாரும் மேல்முறையீடு பண்ணல. அவரை விடுதலை பண்ணது தப்புன்னு சொல்லி யாரும் அவரை கேட்கல. ஒன்னும் இல்லை, இன்னைக்கு எடுத்துங்க. இதே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கேட்கறாங்க, அவருடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கணும்னு சொல்றாங்க. அந்த நீதி அரசர் சொல்றாரு, இல்ல இல்ல வேண்டாம், அவர் சொத்துக்கள் எல்லாம் முடக்கணும்னு அவசியம் கிடையாது, விட்டுருங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுவே முதல் வெற்றி எங்களுக்கு. உச்ச நீதிமன்றம் போகும்போது இந்த வழக்கு வந்து கண்டிப்பா இதுல வந்து விடுதலை ஆவார் அண்ணன் பொன்முடின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. அண்ணன் வந்து என்ஆர் இளங்கோ, மூத்த வழக்கறிஞராக இருக்கிற என்ஆர் இளங்கோ அவர்கள் சொல்லி இருக்கிறார், கண்டிப்பாக அவருக்கு நாங்கள் விடுதலை பெற்று தருவோம்னு சொல்லியிருக்கார். இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றம் போக போகுது, அந்த தீர்ப்பு வரப்போகுது.
இந்த போக்கு எதை பார்க்குது அப்படின்னா, வர நாடாளுமன்ற தேர்தலுக்கோசரம் பிஜேபி வந்து திமுக பழிவாங்குது அப்படிங்கிறீங்களா?
ஆமா சார், அது எந்த சந்தேகமும் கிடையாது சார். சார், அண்ணாமலையினுடைய செயல்பாடு இப்ப நீங்களே தானே சார் சொன்னீங்க, 11 அமைச்சர்கள் இருக்கிறாங்க பின்னாடி வரிசையானா.
இல்ல இல்ல, அவர் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் அதாவது எப்போ ஒரு 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, அவருடைய நோக்கம் என்ன, 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது திமுக காரர்கள் ஊழல்வாதிகள்னு அவங்க மக்கள் முன்னாடி எடுத்து சொல்லணும். அதுதான் அவங்களுடைய ஒரே குறிக்கோள். அதற்கான ஆயத்த பணிகள் தான் இது. ஒவ்வொரு மேலேயா வந்து வழக்கு போட்டு வழக்கு போட்டு வழக்கு போட்டு, பாத்தீங்களா இவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, பாத்தீங்களா இவங்க சொத்தை முடக்கிட்டாங்க, இவங்கெல்லாம் குற்றவாளிகள், இவங்களுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கணும்னு வந்து அண்ணாமலையோட கனவு, பகல் கனவு காண்றார்.
என்னமா
இதெல்லாம் நடக்காது. ஏன்னா மக்களுக்கு தெரியும், இன்னைக்கு உலகத்தையே உள்ளங்கையில வச்சிருக்கோம் செல்லுல. யார் யாருடைய டீட்டெயில் வேணும்னா அடுத்த செகண்ட் தட்டின உடனே வரலாறு மொத்தம் அப்படியே வந்துடுது. யார் என்ன பொய் சொல்றான், யார் உண்மை சொல்றான்றது மக்களுக்கு தெரியும், படித்த இளைஞர்களுக்கு தெரியும், பாமர மக்கள் தொடங்கி படித்தவர்கள் வரை இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்காங்க. பழைய காலம் மாதிரி கிடையாது. இன்னைக்கு அப்பத்திக்கு அப்ப அப் டு டேட் வருது எல்லா விஷயத்துக்கும். உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இந்த தொழில்நுட்பம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க, யாருக்கும் தெரியாது இல்லை. மழை வெள்ளத்துல கூட பாதி பேருக்கு வந்து பொய்யான தகவல்களை சொன்னா மழை வெள்ளம் அங்க வடியவே இல்லைன்னு கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து உணர் வாட்ஸ்அப்ல உணர் செய்தி வந்து நீங்க சொன்ன இடத்துல தான் நாங்க எடுத்திருக்கோம், 2 மணி நேரம் கழிச்சு பாருங்க அங்க தண்ணி இல்லைன்னு உணர் வாட்ஸ்அப் வருது.
அந்த மாதிரி நிலைமை இன்னைக்கு போயிட்டு இருக்குது. உண்மை எது பொய் எதுன்னு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, பொய் சொல்ல முடியாது. இவருக்கு வழக்கை பொறுத்த வரைக்கும் முடிந்து போன ஒரு வழக்கை தூசி தட்டி எடுக்கிறீங்களா, அதுக்கு என்ன காரணம்? சரி, அப்ப குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, தப்பு தப்பு தான், யார் பண்ணாலும் தப்பு தான், அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பா அடைந்தே தீரும், கொடுக்கப்பட்டே தீரணுன்றது என்னுடைய நம்பிக்கை, மக்களுடைய நம்பிக்கை, ஒத்துக்கிறோம். அது திமுக அமைச்சர்கள் மீது மட்டும்தானா? ஏன் அதிமுக அமைச்சர்கள் மீது இல்லையா? பாஜக அமைச்சர்கள் மீது இல்லையா? பாஜகவை சேர்ந்தவர்கள் மீது இல்லையா?
ஏன் அது நீங்க திமுக அந்த அண்ணா திமுக அவங்களுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கலாமே, தமிழ்நாடு காவல்துறை கையில் இருக்கு, நீங்க எடுக்கலாமே.
ஆமா சார், அதுக்கான அனுமதி கொடுக்கலையே இவ்வளவு நாள். ஆட்சி பொறுப்புக்கு வந்து 2.5 வருஷம் ஆகிப்போச்சு. அனுமதி கேட்டா இன்னைக்கு கவர்னர் எங்க கொடுத்தாரு?
என்ன என்ன தமிழகத்தில் உள்ள ஒரு மற்ற மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அது என்ன கவர்னர் தான் அனுமதி கொடுக்கணும், தமிழக அரசு கொண்டு கிடையாதா?
கொடுக்கலையே. ஆமா, அமைச்சரா அது நடைமுறை சட்டம் சார். சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிற ஒவ்வொரு மாநிலத்திலையும் சட்டப்படி ஒரு அமைச்சரா இருந்த பொது தொண்டு ஆற்றுகிற அமைச்சரா இருக்கக்கூடியவர் மீது வழக்கு தொடுக்கணும்னா கவர்னர் கிட்ட அனுமதி வாங்கணும். இது நடைமுறை. இந்த நடைமுறை இருக்கக்கூடாதுதான், ஆளுநரே இருக்கக்கூடாதுன்னு தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னு சொன்னார். எங்க அதை கேட்டாங்க? இன்னைக்கு அதானே மாநில சுயாட்சி வேணும்னு கேட்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இவர் மேல வழக்கு போறதுக்கு அவர்கிட்ட ஏன் நாங்க அனுமதி வாங்கணும்னு, இதுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார். வேணாம், தேவையில்ல ஆளுநர் பதவியான்னு. யார் கேட்டா? இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஆளுநர்னு ஒரு பதவியை கையில வச்சுக்கிட்டு அவருக்கு வேண்டப்பட்ட ஆளை வச்சுக்கிட்டு அந்த ஆட்சி நல்ல ஆட்சி நடந்தாலும் குடைச்சல் கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆளுநரை வச்சுக்கிட்டு தானே சார் பழி வாங்கிட்டு இருக்காங்க.
நீங்க
பாஜக ஆளுகிற ஆட்சியில மாநிலத்துல அவங்களுக்கு சாதகமா இருக்கிற மாநிலத்தெல்லாம் விட்டுறாங்க. எதிர்கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலத்துல குடைச்சல் கொடுக்கறதுக்குன்னு ஆளுநர் ஒரு ஆளை வச்சிடுறாங்க.
ஓகே
அவர் என்ன பண்றாரு, எந்த மசோதாவை அனுப்பிச்சாலும் அவர் போட்டு கிடப்புல போட்டுறாரு. நீங்க உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டு வச்சு ஏன் அதெல்லாம் வச்சிட்டு இருக்கிற, நீ உடனே கையெழுத்து போட்டு அனுப்புனா இப்ப அனுப்புறாரு.
ஓகே, நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு விதத்துல இப்ப நீங்க வந்து இப்ப பிஜேபி வந்து உங்களை நடவடிக்கை எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதே அடுத்த ட்ரிப்பு நீங்க நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா அவங்க வந்து பிஜேபி நடவடிக்கை எடுப்பாங்கல்ல, இல்ல எடுப்பாங்கல்ல, அதுதான் அதுதான் நடக்கணும்.
சார் இப்போ காங்கிரஸ் கண்டிப்பா இருப்பாங்க சார், கண்டிப்பா இருப்பாங்க, அதுல மாற்றமே கிடையாது.
அப்பதான் அப்படி இருந்தா தான் அரசியல்வாதி பயம் இருக்கும். இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இதே ஆளுநர் கையில் இல்லைன்னா யார் யாரும் அரெஸ்ட் பண்ணலாம்.
ஆ ஆ
அப்ப வந்து நீங்க எல்லா நீங்க சொல்றது இன்னும் நிறைய பேருக்கு அரெஸ்ட் பண்ணலாம்.
ஆ
ஆளுநர் அனுமதி கொடுத்தா தான் பண்ணணுங்கிறதுனால ஒரு கண்ட்ரோல் இருக்குது.
சரி.
அதனால உங்களுக்கு பத்தி நல்லதுதான்.
ஆ
இப்ப ஆளுநர் கண்ட்ரோல் இல்லைன்னா யாராலும் அரெஸ்ட் பண்ணலாம்ல நீங்க சொல்றது.
எங்க ஆளுநர் வந்து நடுநிலையா இருந்தா பிரச்சனை இல்லையே, ஒரு சாரா இருக்கா வந்தா எப்படி பண்றது?
நீங்க இதான் இதே நீங்க அடுத்தது காங்கிரஸ் மேல ஆட்சி வரையில பிஜேபி நடவடிக்கை எடுத்துட்டு இல்ல, அப்படி மாறி மாறி எடுத்தா தான் நம்ம அரசியல்வாதி பயம் இருக்கு.
ஆ ஆ கண்டிப்பா இருப்போம் சார்.
ஆக்சுவலா நீங்க வந்து எந்த அரசியல்வாதி வந்து
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடவடிக்கை எடுக்கப்பட்டதுதான் 2G spectrum ஊழல். அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கப்பட்டு அண்ணன் ஆ ராசா அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு அவருக்கும் அம்மையார் கனிமொழி அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு அவருக்கும் தண்டனை பெற்று தந்து திகார் ஜெயிலில் இருந்தாங்க சார். இது வரலாறு. காங்கிரஸ் இணக்கமா நாங்க கூட்டணி தர்மத்துப்படி அவங்களோட இணக்கமா இருந்த காலகட்டத்திலே தப்பு தப்பு தான் சொல்லி எடுத்தாங்க. கடைசியில அது ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. ஊதி தள்ளிட்டார் அண்ணன் ராசா அவர்கள். முன்னாள் அமைச்சர் அண்ணன் ராசா அவர்கள் அந்த வழக்கு ஒண்ணும் இல்லாத பண்ணிட்டு வந்தாரு. உண்மை இல்லை, நிரூபிக்கப்படல, பொய்யான வழக்கு, ஊழல் இது மாதிரி நடந்திருக்குமோ, இத்தனை கோடி லட்சம் நடந்திருக்குமோ, லட்சம் கோடி ரூபாய்கள் ஊழல் நடந்திருக்குமோ என்கிற ஒரு அச்சத்தின்படின்ற ஒரு வாதம் வச்சுதான் அந்த கேஸ் தொடரப்பட்டது. இன்னைக்கு 5G spectrum ஊழல் இன்னைக்கு வந்து எந்த விதத்துல அப்புறம் 2G spectrum ஊழலுக்கு இத்தனை லட்சம் கோடி இழப்பு வந்துடுச்சுன்னு ஐயோ கொய்யோன்னு கத்தனாங்களே. இப்ப 5G spectrum ஊழலுக்கு ஏன் வந்து அவங்க ஏத்துக்கல? இப்ப ஊழல் நடந்ததை நாங்க பட்டவர்த்தனமா சொல்ல மாட்டோமா? 2Gக்கு இவ்வளவு தொகை ஊழல்னு சொன்னிய, இப்ப இவ்வளவு தூரம் வந்திருக்குது நாங்க கை காட்டினோமா? சம்பந்தப்பட்ட அமைச்சர் யாரு, ஏலம் எடுத்தவன் யாரு, எல்லாரும் ஜெயில போடுங்க நம்ம சொல்றோமா?
இப்போ நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா யார் தப்பு பண்ணாலும் சரி எது பண்ணாலும் சரி எந்த அமைச்சரும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நாடு குட்டிச்சேரி ஆயிரம் பேர் பார்த்தீங்கன்னா லஞ்ச லாவண்ய நாட்டுல நம்ம வந்து மக்கள் வந்து நம்ம அவதிப்பட்டு இருக்கிறாங்க.
சார் இல்ல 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 இல்ல, நீங்க இப்ப தப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அவங்களை வந்து குற்றம் தண்டிக்க கூடாதுன்னு நாங்க சொல்ல வரல. தப்பு யார் செய்தாலும் செய்தது தான். ஒரு சாராரம் மட்டும் கேக்குறீங்களே, இவங்களை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அதைத்தான் நாங்க
அதான் சார், இப்ப நான் ஆட்சிக்கு வரேன்னா என்னுடைய எதிரி நான் பிளான் பண்றேன். அதே மாதிரி அவங்க வரையில பிஜேபிக்கு மேல நடவடிக்கை எடுப்பாங்கல்ல, அப்படி நடவடிக்கை எடுக்கிறனால தான் அரசியல்வாதிக்கு பயம் வருது. இதுதான் ஒரு நல்ல.
பயம் இருக்கேன் சார். இப்ப அது மாதிரி நடவடிக்கை எடுத்துதான் 2G ஊழல்னு சொல்லி எடுக்கூடாதுன்னு நான் சொல்லல.
ஆமா நடவடிக்கை இல்ல, அவங்க வரையில எடுக்கிட்டு நீங்க சொல்ற பார்த்தா நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
அது மாதிரி நடவடிக்கை எடுத்துதான் 2G வழக்குல இருந்து விடுதலையானார் அண்ணன் ராசா அப்படின்னு சொல்ல வரேன் சார். அந்த நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் தானே அவர் வெளியே வந்தாரு.
ஏன்னா இவங்க வந்து இவ்வளவு தைரியமா நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா இவங்க தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்து நம்ம மேல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பையன் உங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்க. இவங்க வந்து நேர்மையா இருக்கிறனாலதான் உங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்க தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அடுத்தது பிஜேபி இல்லாம காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுனால் இதே பிஜேபி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கல்ல.
சார் ஆமா எடுப்பாங்க,
அப்ப வந்து இவங்க தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா, ஓ நம்ம தப்பு செஞ்சிருக்கிறோம், இவங்களை அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்தோம்னா அவங்க ஆட்சிக்கு வந்து நம்ம நடவடிக்கை எடுப்பாங்க, எடுக்காம விட்டுருவாங்க. ஏன்னா கடந்த 40 ஆண்டு காலம் வந்து தமிழகத்துல வந்து திராவிட கட்சிகள் அப்படி நடந்திருக்குது. இவங்க ஆட்சிக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கிறதில்ல, அவங்க ஆட்சிக்கு வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கிறது இல்ல, அப்படி நடந்திருக்குது. இப்ப பிஜேபி இந்த அளவு நடவடிக்கை எடுக்குது அப்படின்னா நல்லதுதான். ஏன்னா நாளைக்கு அவங்க வந்து அதே வந்து காங்கிரஸ் வந்தாங்கன்னா இவங்க தப்பு பண்ணா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் நடக்கும். அப்பதான் மக்களுக்கு நல்லது.
கண்டிப்பா எடுப்பாங்க. அதுல உண்மை இருக்கணும் இல்ல, பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவருக்கு குடைச்சல் கொடுக்க கூடாதுல்ல.
அதுக்கு தான் நீதிமன்றம் இருக்குது. அதனால நீங்க சொல்றீங்க ராசா வந்து அந்த 2G வழக்குல இருந்து வெளியே வந்தாங்க, நீதிமன்றத்து மூலியமா நிரூபிச்சு வெளியே வர்றாங்க.
எங்க வர்றாங்க? ஒன்னும் இல்ல, அண்ணன் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க.
செந்தில் பாலாஜி குற்றமே
ஒரு வருஷம் ஆகி போச்சு.
கேளுங்க சார், ஒரு வருஷம் ஆகி போச்சு. குற்றமற்றவர் நிரூபிக்கிறது வழக்கு தொடரணும், வழக்கு நீதிமன்றத்துக்கு போகணும், உயர் நீதிமன்றம், அடுத்தது உச்ச நீதிமன்றம் போய் வரணும், அது வேற விஷயம். ஆனா ஜாமீன் கொடுக்க மாட்டேன்றீங்களே, ஏன் ஜாமீன் கொடுக்க மாட்டேன்றீங்க?
ஏங்க ஒரு அதாவது அங்க வந்து ஒரு ரைடுக்கு போனதுலேயே அடிக்கிறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்க ஒரு ரைடுக்கு போனதுலேயே அடிச்சாங்க, அடிச்சு அத்தனை பண்ணாங்க. செந்தில் பாலாஜி இருந்தா ரைடுக்கு போனா அமலாக்கத்துறையே அடிச்சாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? அப்ப நடவடிக்கை எடுத்து தான் செய்வாங்க. அதே மாதிரி வந்து உண்மையிலேயே வந்து டாஸ்மாக்ல 10 ரூபா கூட வாங்கினாங்கிற ஒரு இது எல்லா மக்களுக்கும் தெரியும்.
சார் நடவடிக்கை
அந்த 10 ரூபாய்க்கு நிறைய பிரச்சனைகள் போச்சு. அவர் வந்து அவர் கரூர்ல இருந்து ஒரு 200 கோடியோ வீடு கட்டுறாங்கிற ஒரு பிரச்சனைகள்ல தான் மாட்டினது. அப்ப உண்மையிலே அவர் வந்து வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்த்திருக்காரு, அதனாலதான் அரெஸ்ட் பண்ணாங்க. அது வந்து நிரூபிச்சனால அதில் ஓட்டிருக்காங்க. அதே மாதிரி பொன்முடி உண்மையான குற்றம் இருந்ததுன்னா நீதிமன்றத்தில் நிரூபிச்சாங்கன்னா உள்ள இல்லை நீதிமன்றத்தில் நான் குற்றமற்றவனா வெளியே வருவார்.
அது கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா அப்படியெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு தண்டனை இருக்கவே வந்தா இருக்கையிலேயே வந்து யாரும் பயப்பட மாட்டேங்கிறாங்க. நிறைய லஞ்ச லாவண்யம் யாரும் சரியா பண்றதில்லை. இந்த நடவடிக்கை இல்லைனால மக்கள் நிம்மதியாக வாழ. இதே கம்மி இதே அரபு நாட்டில நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்ததுன்னா தமிழக பிரச்சனை.
சார் நடவடிக்கை
இந்த நிலை போயிருந்தாலே சாதாரண பொதுமக்கள் வந்து தமிழகத்தில் வாழ முடியாது, இந்தியாவிலே வாழ முடியாது.
சார், அது இந்தியாவிலேயே இப்போ ஒரு சாராரம் மட்டும் நீங்க கை காட்டுறீங்களன்றது தான் இப்போ என்னுடைய குற்றச்சாட்டு.
நான் அப்படி சொல்லல. இவங்க
இன்னைக்கு பாஜக 1,75,000 கோடி வந்து இன்னைக்கு வந்து பேரிடர் கால நிதியா ரிசர்வ் வங்கியில இருந்தது. அந்த பணத்தை எடுத்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் செலவு பண்ணுது. இத மாதிரி ஒவ்வொன்னா போயிட்டு இருக்குது. 7 லட்சம் கோடி ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி சிஏஜி அறிக்கை சொல்லுது பாஜக. அவங்க அதிகாரி, அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, அவங்க அதிகாரிங்க சொல்றாங்க ஊழல் நடந்திருக்குதுன்னு. யார் இப்ப நடவடிக்கை எடுத்தாங்களா பாஜக ஆட்சியில இருந்து?
ஒண்ணு இல்லை, நீங்க சொன்ன பாத்தீங்களா, ஒரு சார்பா நான் பேசல. பிஜேபி இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்குதுனால் அடுத்த ட்ரிப் காங்கிரஸ் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கட்டு, அதுதான் செய்யணும்.
ஆமா எடுப்பாங்க தான்
ஏன் செய்யாம இருக்கு? தமிழகத்துல செய்யறது இல்லையே. தமிழகத்துல தொடர்ந்து நீங்க சொல்ற 40 வருஷம் திராவிட ஆட்சி யார் யார் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க? தமிழக அரசு யார் மேல எடுக்கல.
சார். ஒன்னும் இல்லை சார், ஒன்னும் இல்லை சார், ஒரே ஒரு உதாரணத்துக்கு
வந்து இது மாதிரி நடந்தா தான் அடுத்த பயம் வரும். இந்த பிஜேபி இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, ஓ தப்பு செஞ்சா நாளைக்கு காங்கிரஸ் நம்மளால நடவடிக்கை எடுக்கிறாங்க, நம்மளுக்கு மேல சொல்லி அவங்க பயந்துக்குவாங்க. இது நடவடிக்கைங்கிறது இருக்கணும். நீங்க எந்த நடவடிக்கை இருக்கக்கூடாது, அமலாக்க தூங்கிட்டு இருக்கணும், மற்ற எல்லாமே தூங்கிட்டு இருக்கணும்னா அவங்கள வேலையை செஞ்சா தான் அவங்க வந்து எல்லாருமே ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். எதுவுமே செய்யாம விட்டோம்னா அது அமைச்சர்களுடைய
சார், நல்லா கேட்டுங்க, நான் நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு சொல்ல வரல சார். நான் சொல்றதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு நான் சொல்லல. குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு கால அவகாசம் இருக்குது. காலம் வந்து அவருக்கு பதில் சொல்லும். அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு, அங்க நிரூபிக்கப்பட்டு வருவார். அது ரெண்டாவது விஷயம். இவரை ஒரு ஆள் திமுக அமைச்சர்களை மட்டும் குறை சொல்றீங்களே, அவங்க மட்டும் வந்து ஐடி ரைடு போறீங்க, அவங்களுக்கு மட்டும் இடி ரைடு போறீங்க, அவங்கள மட்டும் தானா முன் வந்து வழக்கை விசாரிக்கிறீங்களே, பாஜக இல்லையா அதிமுக இல்லையா, அவங்க மேல ஏன் விசாரிக்க மாட்டீங்கன்னு தான் நம்ம கேக்குறோம்
ஏன் அதிமுக ஜெயலலிதா உள்ள போனாங்க, சசிகலா உள்ள போனாங்க, இளவரசி உள்ள போனாங்க, தினகரன் எல்லாம் அவங்க அதே மாதிரி.
சார். அது முடிஞ்ச கதை, முடிஞ்சு போன கதையை தண்டனை கொடுத்துட்டாங்க, முடிச்சுட்டாங்க சார்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த திமுக அமைச்சர்களும் இல்ல உள்ள போல. இப்ப இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே போயிட்டு இருந்தாங்க, இப்ப திமுக உள்ள போறாங்க.
எங்க போனாங்க ஏடிஎம்கேல?
யார் தப்புன்னு
இதான் வழக்கு தொடர அனுமதி இல்லையே, இப்பதானே அனுமதி கொடுத்துருக்க.
அடுத்த ட்ரிப் நீங்க இதே சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்தா நடவடிக்கை எடுக்கலாம்ல.
கண்டிப்பா இருப்போம்
நடவடிக்கை நான் சொல்றேன், அந்த நடவடிக்கை இருந்தால்தான் அரசியல்வாதிகள் பயம் வரும். பயம் வந்தா தான் இந்த குற்றங்களை கொஞ்சம் கம்மியாகுது.
சார்.
இந்த நடவடிக்கைங்கிறது வந்து உண்மையிலேயே சரி அப்படிங்கிறது நான் என்னுடைய நோக்கம்.
தவறு பண்றது நீங்க சொல்றது ஒரு விதத்துல எப்படின்னா, சாதாரணமா குற்றம் செய்தவன் தண்டிக்கப்படுறதுக்கும் இவன் குற்றவாளியா இருப்பானோன்னு சந்தேக பேர்ல தண்டிக்க வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, வித்தியாசம் இருக்குல்ல. அண்ணன் ராசா வந்து குற்றமே செய்யல, குற்றம் செஞ்சிருப்பாரோன்னு நம்பிக்கையில ஒரு அனுமானத்து பேர்ல வழக்கு தொடுத்து அவர் தண்டனை அனுபவிச்சார். அது தேவையான்னு தான் நாங்க கேட்கிறோம்.